அறுபத்தி நாலு கொடுக்க சொல்லிக்கிறாங்க. பொம்பளை வழியில தாய் வழியில அது நாற்பத்தி மூணு வருஷம் ஆகுது. இந்த ஊர்ல பிறந்து வந்தவங்க அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. கவர்மெண்ட் வேலை செய்றீங்க. நீங்க கூலி நாங்கள் கூலி வேலை செஞ்சு எல்லாத்தையும் உங்களுக்கு ஓட்ட போட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கோம். எங்களுக்கு என்ன அனு அனுப்பிச்சிருக்காங்க ஊர்ல?
அதனால என்ன ப- பலன்?
நீங்க எம்எல்ஏ பார்க்க விடுங்க. நாங்கள் எம்எல்ஏ பார்க்குறோம்.
எம்எல்ஏ பார்க்க போறதுக்கு தான் நீங்க தடை பண்றீங்க.
எம்எல்ஏ எம்எல்ஏ பார்க்க விடுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ ஒரு வீடு
சரியான கொஞ்சம் கொடுக்கணும். அவங்க சிஎம் கிட்ட மனு கொடுக்கணும். அதுக்குதான் வந்துக்கிறோம். நாலு பேர் பேசி அஞ்சு பேர் பேசி வெளியே அனுப்புறதுல எங்களை எங்க மனு கொண்டு சிஎம் கையில நாங்க கொடுக்கணும்.
ஏ, மனு என்னம்மா?
எங்க பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு அறுபத்தி நாலு எவ்வளோ
அறுபத்தி நாலு எவ்வளவு கேக்குறாங்க. எங்க போனாலும் அறுபத்தி நாலு
அறுபத்தி நாலு எவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் என்ன ஆதாரம் கொடுத்தாலும் உங்க பாட்டன் பாட்டி பூஜைக்கு என்ன, உங்க பிள்ளைங்க பூஜைக்கு என்ன அப்படி கேட்குறாங்க. எங்க பாட்டன் பாட்டி காலமெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்க மாமனார் மாமியார் நாங்க வாழ்ந்த காலம் தான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அந்த காலத்துக்கு கூலிக்கு மழை எங்களுக்கு கேட்டால் நாங்கள் எப்படி
ஒரு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. எனக்கு படி தெரியலன்னு நான் வாங்கி வந்துட்டேன். கடைசியில் அதை கேட்டாங்க, பத்தாவது வரைக்கும் படிக்க முடியாது. அதை பணத்தை வாங்கினா நான் இல்லாத வாழறது எப்படி அது படிக்கணும் இது படிக்கணும் எப்படி படிக்கணும்?
என்ன சொன்னாங்க?
அவங்க சொல்றதுக்கு மரியாதை கொடுங்க
நம்ம கூட்டம் ஒரே சொல்லிட்டீங்க.
சார். ஒரு ஓட்டு போட எவ்வளவு கியூல நின்னு இருப்போம், எவ்வளவு ரத்தம் அடைஞ்சிருக்கோம், அதை யோசிங்க சார்.
இல்லைங்க, நான் போய் பேசிட்டு வரேன். ஒரு
கொஞ்சம் வெயிட் பண்ணுமா? ஆமா, அப்படியே மாமா பேசிட்டு வராங்க. போங்க, போயிட்டு வாங்க. ஓரமா மேலே இருந்து மேலே மாமா, மேலே இருந்து இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
எம்எல்ஏ உள்ள இருக்கிறாரு. நாங்க இல்லைன்னா அவருக்குள்ள இருக்க மாட்டாரு. எங்க எங்களாட்ட நிக்கணும் அவரு. எங்களாட்ட நிக்கணும். என் பிள்ளைக்கு அறுபத்தி நாலு இடம் இல்ல, எங்களுக்கு எல்லாத்தையும் கொடு, எங்களை அதை கேக்குறாங்க இதை கேக்குறாங்கன்னு நம்மளோட தப்பு.
அதான் சொல்றேன், நாங்க பணக்காரங்களா?
சாவுக்கு ஒரு மாலை கட்டிக்கிட்டு வந்துட்டா அவரு நல்லவரு, பிறந்த நாளுக்கு வந்துட்டா அவரு நல்லவரு, கல்யாணத்துக்கு வந்துட்டா அவரு நல்லவரு.
நாங்களும் ஒரு இல்லாத இல்லாத இது அதுதானே ஊர்ல எல்லாருமே அவரை பாக்குறாங்க.
அந்த போட்டு பாரு ஓட்டு, அதுதான் எங்களுடைய தப்பு.
அதையும் ஒரு படி கொஞ்சம் ஒரு கடமையாக்குறாங்க பாரு, அவங்க தான் வந்து அனுபவிக்கிறாங்க.
ஊர்ல எல்லாருமே அதை தான் எதிர்பார்க்கறாங்க. திடீர்னு ஒருத்தர் செத்துட்டாங்களா, மாலை வந்தாரா, வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், மாலை வந்தாரு ஐயா, மாலை வந்தாரு, ரொம்ப நல்லவங்க, அவ்வளவுதான்.
நாங்க ஒண்ணும் இல்லாதவங்க அதை கூட கிடையாது. எங்களுக்கு ஒண்ணும் இல்லாத அதை கூட அனுபவிக்கிறது இல்ல. சும்மா நின்னுதான் பேசுறோம்.
அது மட்டும் மாலை வந்துட்டா போதுமா? அப்ப எல்லாரும் இங்கே செத்துருவோம், மாலை இங்கே போட்டு தூக்கி அடக்கம் பண்ணிட்டு போட்டோம். அப்புறம் எதுக்கு அந்த மாலை அங்க வந்து செத்த பிறகு மாலை வாங்கி அவரை பெருமைப்படுத்தணுமா நம்ம?
அதைத்தான் நான் கேட்கறேன். அறுபத்தொன்னு எவிடன்ஸ் கேட்கறாங்க. என் புள்ள படிக்கணும், அந்த பிள்ளைக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த சர்டிஃபிகேட் அறுபத்தொன்னு எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க. எனக்கு படிக்க தெரியாது. இப்போ கேட்டா அஞ்சு வருஷம் தான் அந்த புள்ள படிக்கணும், இதுக்கு மேலே படி இந்த சர்டிஃபிகேட் செல்லாதுன்றாங்க.
பத்தாவது வரைக்கும்
ஆ அப்ப அது சொல்றாங்க. என் பையன் லைஃப் வீணா.
நிரந்தரமா வேணும்.
நிரந்தரமா வேணும்.
நிரந்தரமா அவன் படிக்கணும்.
நிரந்தரமா வேணும் எங்களுக்கு.
உங்களுக்கு தெரியாத ஒண்ணு கிடையாதுங்க. அவன் அவன் படிச்சுட்டு கஞ்சா அடிச்சுட்டு பீடி குடிச்சிட்டு அங்கங்க வீணாகிறான்.
எங்களை அறுபத்தி நாலு எவ்வளோ
சரி சரி, சரிதான். நீ வேற ஆள் இல்லை, நான் வேற ஆள் இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ நல்ல பொண்ணு தான். என் அக்கா தங்கச்சிக்கு இந்த பிரச்சனை தான் வரும், எங்க அண்ணன் தம்பிக்கும் பிரச்சனை தான் வரும். இது என்னன்றது கவர்மெண்ட் முடிவு பண்ற விஷயம். இது இந்த கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிறாங்க. கவர்மெண்ட்டை முதலமைச்சரை பார்த்துக்கிறாங்க, மினிஸ்டர் பார்த்துக்கிறாங்க, என்னையும் பார்த்துக்கிறாங்க, இன்னும் எம்எல்ஏ பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு முடிவு எடுப்பாங்க. இது தனிப்பட்ட முறையில் நட்டப்பாக்கு மட்டும் கறி மாட்டிக்கிட்டு மட்டும் பணம் எடுக்கிறது மட்டும் எடுக்கிற முடிவு இல்லை. பாண்டிச்சேரி ஃபுல்லாக பாண்டிச்சேரி, காரைக்கால், யானம் இதெல்லாம் நம்ம சமுதாயம் எங்கே இருக்குது எல்லாம் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான். நல்ல முடிவாக என்றது நம்ம முதலமைச்சருக்கு கவனத்தை கொண்டு போவோம், மினிஸ்டருக்கும் சொல்லுவோம், என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுப்போம்.
சரியா? துல்பான் தான் கொடுத்தீங்க, நான் இந்த துல்பானாக கொடுத்தேன் நான். ஆ
ஒரு ஒரு ஜெராக்ஸ் வந்து ஒரு ரூபாய், ஐம்பது ரூபாய் என்ன போட்டு
இந்த துல்பானா இருக்கு.
வேற
பேருக்கு மட்டும் தான் கொடுத்துக்கிறேன்.
நல்லா பொட்டலம் படிக்கிற அருமையான பேப்பர்ப்பா. பட்ஜெட்
இதுல தெரிஞ்சுக்கணும் யார் யார் எந்த
ஐயா எல்லா ஊர்ல இருந்தும் வந்துக்கிறாங்க ஐயா. எல்லாமே நெட்டப்பாக்கம் தொகுதியில தான் வந்துக்கிறாங்க.
அவங்க என்ன கேக்குறாங்க?
நல்லா காலை வீட்டை கூட்டிப்பாங்களா?
ரெடி பண்ணி கொடுப்போம், இல்ல குப்பையில போடுவீங்களா கேக்குறாங்க.
எல்லாருக்கும் இருபது ஒரு வருஷம் தான் போன கொடுத்துட்டாங்க.
நானு ஏற்கனவே
உயிரை தான் நான் பேசுவேன், நான் கேட்பேன்.
எங்க பசங்க வந்து படிக்கிறதுக்காக அறுபத்தி நாலு எவிடன்ஸ் கேட்கறாங்க. எந்த கரண் ஆஃபீஸுக்கு போனாலும் தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனாலும் அறுபத்தி நாலு எவிடன்ஸ் இருந்தால் தான் இங்கே வந்து பசங்க படிச்சுட்டாலும் படிச்சு முடிச்ச உடனே காலேஜில் சேர்க்கணும் அறுபத்தி நாலு எவிடன்ஸ் கேட்கறாங்க. அப்போ எவிடன்ஸ் கேட்கும்போது நாங்கள் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அப்போ எங்கள் காலத்துல எங்களோட எங்கள் அப்பா காலத்துல இருந்தவங்க கொஞ்சம் படிச்சவங்க, ஒரு எட்டாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிச்சவங்க, கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தவங்க அப்பப்போ ஒன்று ரெண்டு எவிடன்ஸ் எடுத்து வச்சுட்டாங்க. அவங்க சார்பில் அவங்களுக்கு அவங்க வச்சிருப்பாங்க. அதை பற்றி நம்ம அவங்க வச்சுக்கிறாங்கன்றதை கேட்டு நம்மளுக்காக நம்ம ஒன்று எடுத்துக்கலாம்னு கேட்டாக்கா அவங்க கொடுக்க மாட்டாங்க, எங்கிட்ட இல்லைன்னு மறுப்புறாங்க. அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அதனால தான் நாங்கள் அங்கே வந்து சபாநாயகர் அவங்க கிட்ட நாங்கள் வந்துக்கிறோம். அவங்க அவங்கள்ட்ட வந்ததுக்கு அவங்க வந்து எங்களை வெளியில நிற்க வச்சு ரொம்ப நேரம் எங்களை காக்க வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து அனுமதி இப்போ கொடுக்க முடியாது, உங்களுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் வெளியில நிற்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் எங்களை நிற்க வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் எவிடன்ஸ் கேட்டதுக்கு வந்து எல்லா இடத்துலையும் அங்கே பேசணும், பேசினா தான் இதெல்லாம் பண்ண முடியும், இது எங்களை சம்மந்தப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் பசங்க படிக்கணும் முக்கியமாக. எங்கள் பசங்களுக்காக அவர் வந்து எங்களுக்கு வந்து இந்த இந்த உதவியை செஞ்சு தான் ஆகணும். இது செய்யலைன்னா எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. சக்கரை அட்டை, ஆதார் கார்டு, ஐடி கார்டு, எந்த ஒரு ஆதாரமும் எங்களுக்கு தேவையில்லை. இப்போ ஆதி ஆதி திராவிடம்னு சொல்றாங்க. ஆதி திராவிடம்னு சொல்லிட்டு எங்களுக்கு எதுல வந்து படிப்புல எல்லாத்துலயும் பணம் கட்டணும். எங்க போனாலும் ஒரு ஒரு தாசில்தார்ட்ட போகணுமா ஒரு ரெண்டாயிரம் கொடுமா, ஒரு ஆரியா கிட்ட போகணுமா ரெண்டாயிரம் கொடுமா, இது மாதிரி இப்போ அங்கங்க லஞ்சம் வாங்கிக்கணும் எல்லாமே பண்றாங்க. அப்ப எங்களுக்காக எந்த இடத்துல எங்களுக்கு உரிமையா எந்த இடத்துல நடக்குது? எதுவுமே கிடையாது.